ஐயோ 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 ஐயோ, வேணாம் சார். இந்த அடுக்குமுறை, இந்த அராஜக அரசியல்லாம் வேணாம் சார். நாம ஒண்ணு இங்க தனியாள் இல்லைங்க சார்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சில தினங்களாக தமிழ்நாட்டிலிருந்து வரக்கூடிய சில காணொளிகளை பார்க்கும்போது ஒரு பக்கம் சந்தோஷமாக இருக்குது, இன்னொரு பக்கம் சில வீடியோக்களை பார்க்கும்போது மனசுக்கு கவலை அளிக்குது. அண்மை காலமா விஜய் என்ன கதைச்சு கொண்டிருக்கிறார்? ஸ்டாலின் அங்கிள், இப்ப PM sir, இப்படியாக கூச்சலிட்டு மக்களையும் உசுப்பேத்தி உசுப்பேத்தி விஜயுடைய நிலைமை ரணகலமா தான் மாறிக்கிட்டு போகுது. ஏனென்றா அண்மையில கச்சத்தீவை பத்தி பேசி பெரிய சர்ச்சையை உருவாக்கினார். இப்போது அவரையும் அவரது தமிழக வெற்றி கழகத்தையும் நெருக்கடிக்குள் தள்ளியது ஒரு பெரிய அராஜகமாகவும் ஒரு அடக்குமுறையாகவும் கதைக்கிறார். என்ன காரணம்னு சொன்னா பார்க்க கடுப்பா இருக்குது. படத்துல தான் ஏழை எளிய மக்களை உசுப்பேத்தி வீராப்பான வசனங்களை பேசி டயலாகை பேசி அவர்களை நல்லா உசுப்பேத்தி பணம் காசுகளை சம்பாதிச்சு நீ வளர்ந்தது போதாத குறைக்கு இப்ப நிஜ வாழ்க்கையிலையும் அந்த மக்களை உன்னுடைய வீராப்பையும் ஆணவத்தையும் வெளிப்படுத்தும் விதமாக கதைத்து சினிமா டயலாக் எல்லாம் பேசி யாரோ இவரையோ கலாய்த்து நீ போடும் இந்த கூச்சல் இருக்குதே, உன்னோட சேர்ந்து அந்த சினிமா பைத்தியங்கள் எல்லாம் குட்டிச்சோரா தான் போகுது. அந்த வீடியோ நீங்க பாருங்க, அதுக்கு பிறகு நான் பேசுறேன்.
நானும் என்னவோ ஏதோ நினைச்சேங்க, செம்ம காமெடியா இருக்குங்க. I am just enjoying like anything. நேரடியாவே கேட்கிறேன், சிஎம் சார் மிரட்டி பாக்குறீங்களா? அதுக்கு இந்த விஜய் ஆள் இல்ல சார், அதுக்கு நாம ஆள் இல்ல சார். என்ன நாங்க பெருசா கேட்டுவிட்டோம்? மக்கள் வந்து நிம்மதியா ஃப்ரீயா நின்னு பாக்குறதுக்கு ஒரு இடம், அதை நாங்க தேர்வு செஞ்சு அதுக்கு பர்மிஷன் கேட்கிறோம். ஆனா நீங்க என்ன பண்றீங்க? அந்த இடத்தையெல்லாம் விட்டுட்டு நெருக்கடியோட, மக்கள் நெருக்கடியோட எங்கெல்லாம் நிப்பாங்களோ அந்த இடமா பார்த்து செலக்ட் பண்ணி தரீங்க. உங்க எண்ணம் தான் என்ன சார்? நான் அவங்கள பார்க்க கூடாது, அவங்களோட பேசக்கூடாது, அவங்க குறைகளை கேட்க கூடாது, அவங்களுக்காக குரல் கொடுக்க கூடாது, என்னதான் சார் உங்க எண்ணம்? வேணாம் சார். இந்த அடுக்குமுறை, இந்த அராஜக அரசியல்லாம் வேணாம் சார். நாம ஒண்ணு இங்க தனியாள் இல்லைங்க சார். மாபெரும் மக்கள் சக்தியோட பிரதிநிதிங்க சார். மாபெரும் பெண்கள் சக்தியோட சகோதரன் சார். மாபெரும் இளைஞர் இயக்கமா இருக்கிறோம் சார்.
Vijay Sir, இந்த பில்டப் உங்களுக்கே ரொம்ப ஓவரா இல்லையா? இவ்வளவு இருந்தும் என்ன பயன்? இவ்வளவு பெரிய பில்டப் இருந்தும், இவ்வளவு பிரபலம் இருந்தும், இவ்வளவு கூட்டம் உன் பின்னால் இருந்தும் என்ன பயன் விஜய்? அடக்குமுறையை பத்தி இவர் பேசுறார். அடக்குமுறை என்று சொன்னா உலகத்திலே ஆக பெரிய அடக்குமுறை இன்றைக்கு நாம் கண்முன்னால நடந்து கொண்டிருக்கக்கூடிய பலஸ்தீன மக்களுக்கான இன அழிப்பு. அந்த இன அழிப்பை இஸ்ரேல்காரன் செய்து கொண்டிருக்கிறான். அமெரிக்கா துணையாக இருக்கிறது. இந்தியாவினுடைய மோடிஜி அமைதி காத்துக் கொண்டிருக்கிறார். இஸ்ரேலுக்கு சார்பாக தான் இருக்கிறார். இது வெட்ட வெளிச்சமான உண்மை. இதை எதிர்த்து போராடு, இதை எதிர்த்து கேளு. அப்போது உன்னுடைய இந்த பட்டாளம், படை, உன்னுடைய இந்த பிரபலம் இதையெல்லாம் பயனுள்ளதாக இருக்கும். இதை குறித்து தான் நேற்று சத்யராஜ் அவர்கள் உன்னுடைய பிரபலம், பாப்புலாரிட்டி எல்லாம் இந்த மாதிரி மனித உரிமையையும் மனிதாபிமானத்தையும் பாதுகாக்க முடியாமல் போனால் அதால எந்த மயிருக்கும் பிரயோஜனம் இல்லைன்னு சொன்னார்.
இந்த மாதிரி மனித நேயத்திற்காகவும் மனித விடுதலைக்காகவும் பயன்படாவிட்டால் நாங்கள் பிரபலமான நடிகர்களாக இருந்து ஒரு மயிருக்கு பிரயோஜனம் இல்லை. இந்த மேடையில் உட்கார்ந்து இருக்கிறவங்க தான் ரியல் ஹீரோஸ், நாங்கெல்லாம் நிழல் ஹீரோஸ். அதை புரிஞ்சுக்கணும். ஆகவே இந்த மாதிரி உலகத்தில் நடக்கும் அநீதிகளுக்கு எதிராக குரல் கொடுக்கும் பொழுது அனைத்து மக்களும் சேர்ந்து குரல் கொடுக்க வேண்டும் என்பது என்னுடைய வேண்டுகோள். இதில் மதம் கிடையாது, ஜாதி கிடையாது, கடவுள் கிடையாது, நாடு கிடையாது, எதுவும் கிடையாது. மனிதநேயம் ஒன்றுதான் இருக்கிறது என்பதை நான் கூறிக்கொள்ள விரும்புகிறேன். இது ஏதோ இஸ்லாமிய சகோதரர்களுக்கு ஆதரவாக நடக்கும் கூட்டம் நினைச்சிடாதீங்க. இது மனித நேயத்திற்கு ஆதரவாக நடக்கும் கூட்டம். உயிர் என்பது எல்லோருக்கும் பொதுவானது என்பதை மறந்து விடாதீர்கள்.
அது பேச்சு, அதுதான் மக்களுடைய உணர்வை புரிந்த பேச்சு. பிரகாஷ் ராஜ் கூட இந்தியாவினுடைய நிலைப்பாட்டை கண்டித்தார். நீ இந்த கூட்டத்தை கூட்டி ஒவ்வொரு சனிக்கிழமையும் என்ன பேசிக் கொண்டிருக்கிறாய்? இந்த அரசாங்கத்துடைய அராஜகத்தை எதிர்க்கிறாராம், அடக்குமுறையை எதிர்க்கிறாராம். இத்தனையும் அவருக்கு இந்த மாநாடு நடத்துறதுக்கு, மக்களை சந்திக்கிறதுக்கு ஒரு நெருக்கடியான இடத்தை கொடுத்துட்டாங்களாம். அடே எரும மாடு, பாலஸ்தீன மக்கள்ல எவ்வளவு நெருக்கடியில வாழ்றாங்கன்னு பாரு. சொந்த வீடு வாசலை பறிச்சு அதை குண்டு போட்டு அழிச்சு ஒரு மூலையில தள்ளி ஓபன் பிரிசன்ல அவங்கள வச்சு சாப்பாடையும் கொடுக்காம மருந்தையும் கொடுக்காம தள்ளாட வச்சு அந்த மக்களை எவ்வளவு நெருக்கடிக்குள்ளாக்கி அங்கே சித்திரவதை செய்து கொண்டிருக்கிறான், இனப்படுகொலையை செய்து கொண்டிருக்கிறார். இன்று ஐநா அதை கண்டிக்கிறது, வெட்ட வெளிச்சமாக இனப்படுகொலை என்று சொல்லிவிட்டது. எத்தனையோ உலக பிரசித்தி பெற்ற நடிகர்கள் சொல்லிவிட்டார்கள், இன்ஃபுளுசர்ஸ் பேசிக் கொண்டிருக்கிறார்கள், சமூக ஆர்வலர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். உன்னிடத்தில் இப்படி மகளிர் அணி இருக்கிறது, இளைஞர் அணி இருக்கிறது, உன்னுடைய பிரபலம், உன்னுடைய அகங்காரம், உன்னுடைய கர்வம் எல்லாம் கதைக்கிறாயே, ஆனால் அதால் என்ன பிரயோஜனம்டா? சத்யராஜ் சொன்னது போல உன்னுடைய இந்த படை பட்டாளம், இந்த பலம், அந்த பிரபலம் ஒரு மயிருக்கும் பொறுமதி இல்லடா. இதை தான் உனக்கு சொல்லணும். இதை முடிஞ்ச அளவு ஷேர் பண்ணி விஜயுடைய காதுகளுக்கு கொண்டு போய் சேருங்கள்.
நான் எங்கே ஒரு மூலையில் இருக்கக்கூடியவன், இலங்கை முஸ்லீமாக ஒரு தமிழ் பேசுபவனாக நான் இதை கண்டிக்கின்றேன். முடிஞ்ச அடுத்த மாநாட்டில் அடுத்த சனிக்கிழமை பாலஸ்தீன மக்களுக்கு ஆதரவாக பேசு. அங்கு நடக்கக்கூடிய இனப்படுகொலையை அடையாளம் கண்டு பேசு. அந்த அராஜகத்தையும் அந்த அத்துமீறலையும் அந்த அடாவடித்தனத்தையும் அதை கண்டித்து பேசு. அப்போது நாங்கள் உன் பக்கம் நிற்கிறோம். உன்னுடைய சுயநல அரசியலுக்காக மக்களை நெருக்கடிக்குள் தள்ளிவிட்டார்கள் அடக்குமுறை என்று சொல்லக்கூடிய நீ கண்முன்னே நடந்து கொண்டிருக்கும் அந்த அடக்குமுறையையும் இனப்படுகொலையும் கண்டும் காணாமல் இப்படி பேசிக்கொண்டு திரிகிறாயே. உன்னை போல சினிமா பைத்தியங்கள் நிஜ வாழ்க்கையிலையும் சினிமா பைத்தியம்தான். நீ ஹீரோவாக நினைத்துக் கொண்டிரு, ஆனால் நீ ஜீரோ என்றால் நிஜ வாழ்க்கையில் கஷ்டப்படக்கூடிய, அவலப்படக்கூடிய, துன்பப்படக்கூடிய மக்களுக்காக பேசு. உன்னுடைய இந்த படை பட்டாளம் எல்லாம் நீ என்ன பேசினாலும் கைத்தட்டும் பைத்தியங்கள், சினிமா பைத்தியங்கள். அவற்றை சரி செய்ய ஒரு சந்தர்ப்பத்தை ஏற்படுத்திக் கொள். நிஜ வாழ்க்கையில் கஷ்டப்படும் மக்களுக்காக பேசி அவர்களையும் சிந்திக்கவை, மனிதாபிமானத்துக்காக கைத்தட்டக்கூடியவர்களாக, மனிதாபிமானத்துக்காக குரல் கொடுக்கக்கூடியவர்களாக அவர்களை மாற்றி காட்டு. அப்போது உன்னை நாங்களும் போற்றுகின்றோம் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகின்றேன். தமிழ்நாட்டு மக்கள் யாரும் தவறாக நினைக்க வேண்டாம். தமிழ்நாட்டில் இப்படிப்பட்ட பிரபலங்கள், இப்படிப்பட்ட இன்ஃபுளுசர்ஸ், இப்படிப்பட்ட நடிகர்கள் எல்லோரும் சகோதரர் சத்யராஜ் மற்றும் பிரகாஷ் ராஜ் போல முன்வந்து பேச வேண்டும். பாலஸ்தீன மக்களுக்காக உங்களுடைய குரலை எழுப்ப வேண்டும். அதற்கு என்னுடைய சல்யூட்டை தெரிவித்து விடைபெறுகின்றேன். உங்கள் அனைவர் மீதும் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டும். நான் நஸ்ருன் நிசாம்தீன், ஐக்கிய ராஜ்யத்தின் லெஸ்டரிலிருந்து.